ஃபெஸ்டிவல் ஆஃப் இந்தியா அப்படின்னு உலகெங்கும் பல நாடுகளில் எவ்ரி இயர் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? அதை பற்றின ஒரு சின்ன தொகுப்பு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் அப்படின்னா என்ன? இதை இங்கிலீஷில் சொல்லணும்னா International Society for Krishna Consciousness. இதை சுருக்கி தான் நம்ம ISKCON அப்படின்னு சொல்கிறோம். ஏசி பக்தி வேதாந்த சுவாமி அப்படிங்கிறவர் தன்னோட ஆசிரியரோட வேண்டுகோளுக்கு இணங்க உலகமெங்கும் கிருஷ்ணர் புகழை பரப்பணும்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாவது வருஷம் கொல்கட்டால இருந்து நியூயார்க்குக்கு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாவது வருஷம் நியூயார்க்ல முதல் முதலா ISKCON அப்படிங்கிற சொசைட்டியை ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது வருஷம் சான் பிரான்சிஸ்கோல தன்னோட செகண்ட் சென்டரை ஓபன் பண்ணி அதே வருஷம் அங்க ஒரு ரத யாத்திரையும் நடத்தியிருக்காரு. அதுதான் அவுட் சைட் ஆஃப் இந்தியா பண்ணப்பட்ட முதல் ரத யாத்திரை. அதை தொடர்ந்து உலகத்துல பல நாடுகளுக்கு இதை ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. அப்படி கடந்த ஐம்பத்தி ரெண்டு வருஷமா கனடா டொரண்டோல இருக்கிற ISKCON society festival of India அப்படின்னு ஒரு த்ரீ டேஸ் ஃபெஸ்டிவலை செலிப்ரேட் பண்றாங்க. இந்த த்ரீ டேஸ் ஃபெஸ்டிவல்ல டே ஒன்ன ப்ரீ ஃபெஸ்டிவல்னு சொல்றாங்க. அதாவது ப்ரிப்பரேஷன் ஃபார் ரத யாத்திரா. கோயிலுக்குள்ளேயே நிறைய பஜன்ஸ் எல்லாம் பண்ணி அந்த ரத யாத்திரைக்கு ப்ரிப்பேர் ஆகுறாங்க. டே டூ டவுன் டவுன்ல இருக்கிற யங் ஸ்ட்ரீட்ல ஒரு பரேட், அதை தான் ரத யாத்திரை அப்படின்னு சொல்றோம். ஒரிசால இருக்கிற ஜெகநாத்புரி டெம்பிளை ரெஃபர் பண்ற மாதிரி இங்கேயும் மூணு ரதம் பண்றாங்க. டவுன் டவுனுங்கிறது எங்களோட சிட்டிங்க. அங்க வந்து ஒரு சைக்கிள் பார்க் பண்றதுக்கு கூட இடம் இருக்காது, அவ்வளோ பேக்டா இருக்கும். அந்த இடத்துல மூணு ரதத்தையும் நம்ம ஆளுங்க மாசா கெத்தா சூப்பரா இழுத்தாங்க. மூணு ரதமா, அந்த மூணு ரதத்துல என்ன சாமி கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லணும்ல. அதுல பலராமர், ஜெகநாதர், சுபத்ரா. நம்ம ஜெகநாதர் தான் கிருஷ்ணர், சுபத்ரா வந்து அவங்களோட சிஸ்டர். சோ இவங்க மூணு பேரையும் வச்சிருந்தா வலம் வந்தாங்க. இதுல வெள்ளைக்காரங்க தாங்க சாமியா டான்ஸ் ஆடுனாங்க. அதோட ஆயிரக்கணக்கான இந்தியன்ஸ் நம்ம ட்ரெடிஷ்னல் காஸ்டியூம்ல கிருஷ்ண நாமத்தை பாடிக்கிட்டே ஒன் ஹவரா அந்த சிட்டியவே அதிர விட்டாங்க. அதை தொடர்ந்து டே டூ அண்ட் டே த்ரீயோட செலிப்ரேஷன் அதுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு தீவான சென்ட்ரல் ஐலாண்ட் அப்படிங்கிற பிளேஸ்ல கண்டினியூ பண்ணுனாங்க. சரி, ரத யாத்திரையை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம இப்போ சென்ட்ரல் ஐலாண்டுக்கு போகலாம். இதுக்கு ஒரு கப்பல் எடுத்து அந்த தீவுக்கு போயாச்சு. அங்க போய் பார்த்தா நிறைய ஸ்டால்ஸ் போட்டிருந்தாங்க. அப்படி என்ன இருக்கு அந்த ஸ்டால்ஸ்ல அப்படின்னு போய் பார்த்தா நம்ம இந்தியன் கல்ச்சரை ப்ரொமோட் பண்ற பண்ற மாதிரி நிறைய ட்ரெஸ்ஸு, ஆக்சசரிஸ், ஃபுட்டு, பஜன்ஸு. ஓ, பஜன்ஸ்ன்னு சொன்னதும் ஞாபகம் வருது. நம்ம வெள்ளைக்காரங்க எப்படி கிருஷ்ணர் பாட்டை பாடியிருக்காங்கன்னு நீங்களும் பாருங்க.
Can free me now. It is the nectar of your holy name. Radhika Ramana Madhusudana Shri Gopinatha Govinda Ram Keshava Madhava Giridhari Rama Shri Gopinatha Govinda Ram.
ம் சூப்பரா பாடியிருக்காங்கல்ல. சரி, நம்ம இந்தியன் ஃபெஸ்டிவல்னு சொல்ற சாப்பாடு இல்லாம இருந்தா எப்படி? ம் வாங்க அதையும் பார்க்கலாம். இங்க பாத்தீங்களா எவ்வளோ பேரு கியூல நிக்கிறாங்கன்னு. எதுக்குன்னு நினைக்கிறீங்க? இங்க ஃப்ரீயா அன்னதானமும் போட்டாங்க. ஓவராலா இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மாஸ் காட்டினாங்க நம்ம மக்கள். ஃபைனலா ரத யாத்திரையில வந்த சாமியை அங்கேயே ரெண்டு நாள் தரிசனத்துக்காக வச்சிருந்தாங்க. பிரசாதம் எல்லாம் சாப்பிட்டு ஒரு ஃபுல் டேவை ஸ்பெண்ட் பண்ணிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். மேலும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டோட அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.